எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரன். இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்துருக்கேன். இடையில ஒரு நாள் என்னென்னு சொன்னால் மழை தொடர்ந்து மழை பெய்து கொண்டு இருக்குது. அதால் வந்து புல்லும் வந்து நிறைய முளைச்சிருச்சு. அப்போ கொஞ்சம் புல்லையும் பிடுங்கிட்டு மற்றது இந்த பைத்தங்காய் எல்லாம் மூணு நாளைக்கு ஒருக்கா எடுத்துருவணும். ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். கிடக்கிற காய் எடுக்கணும், இல்லாட்டிக்கு வந்து முத்தி போயிடும். இப்போ அதால் அதையும் எடுத்துகிட்டு போகணும் வந்திருக்கிறேன். அதோட வேறுங்க சிம்பிளாக ஒருக்கா எங்களோட தோட்டத்தை ஒருக்கா சுற்றி பார்ப்போம் வாங்கோ. பாருங்க, வளமை போல் வந்து சோளம். இப்போ இந்த சோளம் பொத்தியில் வந்து மேலே இருக்கிற அந்த இது இருக்குல்ல குஞ்சம் மாதிரி, அது வந்து அப்படியே கலர் மாறணும். மாறினா தான் சோளம் வந்து விளைஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இந்த கலர்லேருந்து ஒரு கடும் ப்ரௌன் கலருக்கு மாறும். இங்கே பாருங்க, இஞ்சால மாறிக்கொண்டிருக்குது. அப்போ இந்த பொத்தி அப்படி வந்த பிறகு தான் எடுக்கணும். பார்த்தீங்களா, எங்களுக்கு ஒரு கொஞ்சம் பரவாயில்லை, ஒரு பதினஞ்சு ஒரு பதினஞ்சு பொத்தி எடுக்கலாம். வாழைக்கண்டு பார்த்தீங்களா, நீங்கள் முதல் பார்த்த வீடியோவில் பாருங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தான்னு சொல்லி. இப்போ எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் சுத்த வர பாருங்கள், புல் மண்டி போய் கிடக்குது. அதை ரெண்டே கொஞ்சம் ஒதுக்கி விடுவோம்னு சொல்லி இஞ்சால வந்து பாருங்க, பீட்ரூட்டு பீட்ரூட்டு கிழங்கள் வந்துருச்சு. இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து கிழங்கள் வந்துடும். நான் பிறகு ஒவ்வொரு கிழமையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பேன். அதோட வந்து பாருங்கள், இதுக்குள்ள எல்லாம் பீட்ரூட்டும் அந்த நட்டனம் தானே, அது நல்லா வந்துருச்சு. பெரிய கிழங்கு இருக்குது, பீட்ரூட் கிழங்கு வந்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த தனித்தனியாக பிடுங்கி நட்டதுனால இந்த பாருங்க கிழங்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. அதோட வந்து இடைக்கிட இந்த கீரியல் விழுந்து அதுவும் முளைக்க பார்க்கும். அது எல்லாத்தையும் பிடுங்கி விடணும். அதான் பிடுங்க கொண்டு வந்திருக்கேன்னு பிடுங்குவோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த பைத்தை கொடி எப்படி படர்ந்து போய் கிடக்கு பாருங்க. இப்போ தான் பாருங்க இந்த பூக்குது. இந்த மழை கொஞ்சம் வெயில் எனக்கு விட்டு தந்துச்சுன்னு சொன்னால் இன்னொரு கொஞ்ச நாளைக்கு வந்து நல்ல காய் எடுக்கலாம். பீன்ஸ் காய் நிறைய எடுக்கலாம். பாருங்க, வந்து பிஞ்சுகள் வந்திருக்கு, நிறைய பிஞ்சு வந்திருக்கு. பெரிய காயும் இருக்குது. அந்த காயும் பிடுங்கி எடுக்கணும். இந்த பாருங்க, இதுக்குள்ள வந்து பார்த்தீங்களா இந்த இப்படி பெரிய காய் வந்துருச்சு இல்லை, அதான் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். இப்போ வந்திருக்கிறேன், ஓரளவு காயை பிடுங்கி எடுக்கலாம். இங்கே பாருங்க, பிஞ்சுகள் பாருங்க எப்படி வந்திருக்கான்னு பாருங்க, நிறைய பிஞ்சு வந்திருக்கு. அப்போ இப்போ இதில் வந்து இந்த முத்தின காயெல்லாம் எடு எடுக்கலாம், பிஞ்சுகளை விட்டுடலாம். இங்கே பாருங்க, நிறைய வந்திருக்கு. ஆசையாக இருக்குது பார்க்க. உள்ளுக்குள்ளே எல்லாம் கிடக்குது. நான் அந்த மேலே பந்தல் போட்டதுனால பாருங்க எப்படி கொடி ஓடி கொடி அந்த ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் வெளியில எல்லாம் கொடி படர்ந்துருச்சு. கேரட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதில் பிடுங்கி எடுக்கிறேன். இந்த பாருங்க, எடுத்துட்டு இருக்கிறேன் கேரட்டு. இந்த பிடுங்கி எடுத்துட்டு இருக்கேன். உள்ளே கிடக்குது, சின்ன சின்ன விட்டேன், பெருசும் கிடக்குது, பிடுங்கணும். அப்புறம் இந்த இப்போ இந்த கிழமை முடிய வந்து பிடுங்கலாம். இதில் வந்து மிளகா கண்டு பார்த்தீங்களா, நல்லா பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்கு.
ஓ இன்னொரு ஒரு கிழமை ரெண்டு கிழமையில அருமையாக நிறைய மிளகா எடுக்கலாம். பாருங்க, எங்களோட ஊர் மிளகான்றதுனால ஓரளவு கிடைச்சா சந்தோஷம் தானே. என்ன நாங்கள் இதை வந்து கழுவி காய இந்த காயை கழுவி போட்டு அப்புறம் வந்து நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி. எங்களுக்கு நெடுகலும் வாங்க இயலாது, நாங்கள் இருக்கிற பரிசை விட்டு தூரம் இருக்கிறதுனால எங்களுக்கு நெடுகலும் கிடைக்காது. அதனால் வந்து இங்கே தான் நாங்கள் போட்டு எடுக்கணும். அதை தான் எடுக்கலாம்னு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யலாம். பாருங்கள், புல் அது மழை பெஞ்சு ஈரமாக இருக்க முதல் பார்த்தீங்கன்னா இந்த வாழையை சுற்றி எப்படி இருந்தது புல் இங்கே பாருங்கள், எல்லாம் பிடுங்கி போட்டிருக்கேன். அப்போ இன்றைக்கு ஓரளவு தான் ஒடுக்க முடியும். என்னென்னு சொன்னால் வேலையால் வந்து செய்கிறது தானே. அப்போ கன நேரம் செய்ய இயலாது, உடம்பு நடுகலும் எல்லாத்துக்கும் ஒத்துழைக்காது. கொஞ்சம் பார்த்து செய்யணும். அதனால் வந்து இப்போ கொஞ்சம் ஓரளவு செய்திருக்கிறேன். மிச்சம் வந்து வாரலாமே வாரலாமே என்ன இப்போ இந்த வருகிற நாளில் செய்யலாம். இது பாருங்க, புதுசாக வந்த பைத்தங்க. உண்மையில் கடவுளேண்ட அந்த பெரிய சந்தோஷமாக இருக்குது. முன்னுக்கு அந்த பைத்தங்க மறுபடியும் பூத்துருக்கு, நல்லா காய் பிஞ்சு பிஞ்சு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த அவரையும் எல்லாம் எல்லா மரக்கறியும் திருப்பி திருப்பி ஓரளவு தந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஆ வெள்ளரிக்காய், குடமிளகாய், பச்சை மிளகாய், அவரைக்காய், பீன்ஸ், பைத்தங்காய் இவ்வளோ இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு வந்து இந்த மூன்றாவது நாள் திருப்பி வந்து பிடுங்குறேன். இப்படி தான் மூணு நாளைக்கு ஒருக்கா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வரணும், வந்து பார்க்கணும். இருக்கிற அப்படிங்கிறது தானே. இவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இது இது நான் முதல்ல சொல்லிக்கிற பாருங்க, அந்த வெங்காயம் சிவப்பு விதை போட்டது தானே. மழை ஈரமாக இருக்குது, கொஞ்சம் வெயில் அடித்தா தான் அந்த முளை வரும். அது வரைக்கும் பார்ப்போம். இது பூசணி பழுத்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு கிழமைக்கு மூணு கிழமை விட்டுட்டு பிறகு தான் பிடுங்கணும். ஏற்கனவே ஏற்கனவே பிடுங்கி எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ இன்றைய கொஞ்சம் கிடக்கிற இந்த புல்லுகள் எல்லாத்தையும் பிடுங்கி கொஞ்சம் சுத்தம் பண்ணால் தான் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் தோட்டத்தை வந்து பக்குவமாக பராமரித்தா தான் அது நல்ல பலனை தரும். பாருங்க, பச்சை பசேல்னு இருக்குது, பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்போ அதை சரியாக செய்யத்தானே வேணும். அதனால தான் இன்றைக்கு வந்து ஒரு சுத்தம் பண்ணுவோம். அதோட உங்களுக்கும் எடுத்து காமிப்போன்னு சொல்லி சரி வாங்கோ, எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். இது பாருங்க, இந்த மழை குளிரண்டா இவர் தான் நாள் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அப்போ இடைக்கிட வந்து பார்த்து எடுத்து எறியணும், இல்லாட்டிக்கு அவற்றை பாடு தான். நீ ஒரு ரெண்டு நாளைக்கு வராம விட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோ மிளகா கண்டு இந்த பாருங்க இப்படி பிஞ்சு பூத்து பிஞ்சு பிடிச்சி போய் கிடக்குது. ஆ எங்களுக்கு இந்த குளிர் வரமுன்னு தான் இதை எடுக்கலாம். குளிர் வாங்கிட்டா எடுக்கலாம். இப்போவே வந்து மழை பெய்யுது, குளிரும் பெய் இருக்கிறதுனால இப்படிதான் இந்த இப்போ பூத்து நல்லா எல்லாம் பாருங்க அப்படி பூத்து போய் கிடக்குது. அப்போ இவரை வந்து இடம் மாற்றணும். நான் தூக்கி வீசிடுறது. அது என்னத்துக்கு நாம் அதை செய்யணும் கொல்லணும்னு சொல்லி ஒரு உயிரை என்னத்துக்கு. ஆனால் அவரும் யோசிக்கணும் இல்லை. முன்னாக்கட்டு நாங்கள் இவ்வளோ செய்கிறோம், ஓரளவு உனக்கு தேவையான இடத்துக்கு விட்டுறணும். நீ என்ன ஒரே இரவில் வந்து இந்த மாமன் மச்சான் சித்தப்பன் எல்லாம் கூட்டிருந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு போக அப்புறம் எங்களுக்கு இல்லாமல் போயிடும் இல்லை. அதனால தான் தப்பாக எடுத்துக்காத நான் உன்னை தூக்கி தூர வீச போகிறேன். ஓகே, இது அந்த பிடுங்கி நட்ட கேரட்டு பாருங்க, இப்படி தனியாக இருக்கிறதுனால இப்படி விளைஞ்சிருக்கான்னு சொல்லி ஒன்றை பிடுங்குறேன். இது என்ன இந்த பாருங்க, சைஸ் இப்படி தான் குண்டாக இருக்கும், நீளமாக வராது. இப்படியே வேர் ஓடும். இலையும் பாவிக்கலாம், கேரட்டையும் சாப்பிடலாம். இப்போ ஒன்றை மட்டும் பிடுங்கி எடுப்போம். இந்த மழை வந்ததுலேருந்து பாருங்க, கால் வைக்கிற இடமெல்லாம் புல்லு தான் பாருங்க. ஒரு கிழமை பத்து நாளைக்குள்ள இப்படி வந்துடுறேன்னா நீங்கள் நம்புவீங்களா? இங்கே பாருங்க, ஏதோ உள்ளுக்க கிடந்ததை ஓரளவு இந்த பிடுங்கி வெளியில் போட்டிருக்குது. இதில் பூசணி கொடி வந்து இருக்கு. இப்போ பூத்துருக்கெல்லாம் பொய்ப்பூ, ஏற்கனவே காய் இருக்குது. அதுதான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் மிளகா பாருங்க நல்லா பூத்து இருக்குது. அதானே இன்னும் ஒரு ஒரு மாதம் வந்து இந்த குளிர் பிரச்சனை கொஞ்சம் குறைவாக இருந்தால் இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். சந்திப்போம். நான் இந்த தோட்டத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு காரணம் வந்து என்னோடய சந்தோஷத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் பார்க்கல எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து மற்றவரோட பகிர்ந்து சந்தோஷமாக இருக்கைகளை வந்து அவர்கள் தர்ற மோட்டிவேஷன், அதாவது வந்து அவர்கள் எனக்கு கொடுக்குற ஊக்கம், அதெல்லாத்தையும் பார்க்கும்போது மிகப்பெரிய சந்தோஷம். அதனால தான் அடிக்கடி வந்துட்டு நான் வச்சுருக்கிற ஒரு சின்ன தோட்டம் தான் இருந்தாலும் அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கும்போது பெரிய சந்தோஷம். மற்றது உண்மையிலே அது கடவுள் மாயத்தான். என்ன நாங்கள் சரியாக செய்து பராமரித்தா எங்களுக்கு ஓரளவு தேவையான எல்லா மரக்கறியும் நல்ல மரக்கறி நாங்களே போட்டு எடுக்கல வந்து பெரிய சந்தோஷம். வேறு என்ன, நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு நன்றி சொல்கிறத தவிர வேறு என்ன சொல்ல முடியும்? நன்றியா, பாய்.